இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் எண்பத்தி ஒன்பதாவது சங்கீதம் ஐம்பத்தி ரெண்டாவது வசனம். கர்த்தருக்கு என்றென்றைக்கும் ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆமேன், ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் ஒரு ஆவிக்குரிய பயிற்சியை மேற்கொள்ள போகிறோம். அது என்ன பயிற்சி அப்படின்னா, நாம் ஸ்தோத்திரம் செலுத்துகிற பயிற்சி. எல்லாவற்றிலும் எல்லாவற்றிற்காகவும் ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்க போகிறோம். பிற நாட்களில் துவங்குவதை விட இன்றைக்கு நாம் அதை துவங்குவது ரொம்ப முக்கியமான விஷயம். நல்ல காரியங்களை சம்பவிக்கும் போது மட்டுமல்ல, எல்லாவற்றிலும் இன்றைக்கு ஸ்தோத்திரம் செலுத்தணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை எடுங்க. பிள்ளைகள் சேட்டை பண்ணினாலும் சமையல் சரியாக வரலைனாலும் தாவீது போல ஸ்தோத்திரம் செலுத்தி கொண்டே இருக்க போகிறோம். நிச்சயமாக சொல்கிறேன், இன்றிலிருந்து நீங்கள் நீங்கள் எல்லாவற்றிற்கும் ஸ்தோத்திரம் சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா நாளைக்கே ஒரு பெரிய வித்தியாசத்தை நீங்கள் பார்ப்பீங்க. நீங்கள் இன்றைக்கு ஸ்தோத்திரம் சொல்கிறதின் பலனை நாளைக்கு அனுபவிப்பீங்க. கிருபையின் திரட்சியை நாளையே நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஏன் சிலர் இன்றைக்கே பார்க்க போகிறீங்க. மறந்தும் சாபமான வார்த்தைகள், ஜீவனற்ற வார்த்தைகள், அவிசுவாசமான வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள் உங்கள் வாயிலிருந்து வந்துவிட வேண்டாம். நாம் பேசுகிற வார்த்தைகள் தேவனை மகிமைப்படுத்துகிறதா, தேவனுக்கு ஸ்தோத்திரம் சொல்கிறதா மாத்திரம் இருக்கட்டும். நிச்சயமான அதற்கான பலனை நீங்கள் பார்ப்பீங்க. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. இன்றைக்கு நீங்கள் கொடுத்துருக்கிற இந்த வார்த்தைக்காக நன்றி, வசனத்திற்காக நன்றி. ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன். எல்லாருடைய வேண்டுதல்களையும் நிறைவேற்றுங்கப்பா. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாருடைய ரிக்வஸ்ட் மெசேஜும் நன்றி சொல்லுகிற மெசேஜாய் மாறணும்ப்பா. ஒரு பிள்ளை கூட வெறுமையாய் திரும்பாதபடிக்கு எல்லாருக்கும் நீங்கள் நன்மை செய்கிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நம்ம வாழ்க்கையில் தேவன் செய்த நன்மைகள் ஏராளம் தாராளம். கோடான கோடி நன்றி நாம் அவருக்கு செலுத்திக்கிட்டே இருக்கணும். அவைகள் எண்ணிக்கைக்கு மேலானது. நம்முடைய இருதயத்தில் தேவன் செஞ்ச நன்மைகளை நம்ம நினச்சிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் எண்ணிலடங்கா நன்மைகளை தேவன் நமக்கு செய்வார். தாவீது இதற்கு ஒரு சிறந்த உதாரணம். சங்கீத புஸ்தகம் முழுவதையும் நாம் வாசிக்கும்போது எதற்கெல்லாம் நன்றி சொல்லியிருப்பார் அப்படிங்கிறது புரியும். சில நேரங்களில் அவனுடைய பிதாக்களை நடத்தி வந்த விதத்திற்காக கூட நன்றி சொல்லியிருப்பான்.
தெய்வ பிள்ளைகளை, இன்றைக்கு தேவனுக்கு நாம் நன்றி செலுத்தணுங்கிற தீர்மானத்தை எடுத்திருக்கிறோம். என்ன நடந்தாலும் நாம் நன்றி செலுத்தணும். தேவன் இதுவரைக்கும் நம்ம வாழ்க்கையில் செய்த நன்மைகளை சிந்தித்து பார்த்து நன்றி செலுத்திக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா, இன்றைக்கு அவரை நடத்துகிற விதத்தையும் பார்த்து நாம் நன்றி செலுத்துவோம். அதை நிமித்தம் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நன்மை உண்டாகும். ஆமென். நன்றி அப்பா, ஸ்தோத்திர ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இன்றைக்கு எடுத்த தீர்மானத்தில் உறுதியாக இருக்க வைங்க ஏசப்பா. ஆமென். அப்பா, நீங்கள் எங்களுக்கு நிமித்தம் செய்த உம்முடைய அதிசயங்களும் உம்முடைய யோசனைகளும் அநேகமாக இருக்கிறதுன்னு வேதம் சொல்லுதுப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் நீங்கள் திட்டமிட்டு வைத்திருக்கிற அதிசயங்களும் யோசனைகளும் அநேகமாக இருக்குது ஏசப்பா. ஆமென். ஒவ்வொரு பிள்ளைகளையும் அந்த அதிசயங்களை பெற்றுக்கொள்வார்களாகப்பா. இவங்க வாழ்க்கையில் இது நடக்கவே நடக்காதுன்னு நினச்சிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாம் அப்பா உம்முடைய பிள்ளைகள் அற்புதங்களை பெற்றுக்கொள்ளட்டும்பா. இன்றைக்கு அப்பா நாங்கள் ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறோம் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற இந்த பிள்ளைகள் ஒவ்வொருத்தரும் அப்பா உமக்கு நன்றி செலுத்தும் போது அவங்க வாழ்க்கை இன்னும் ஆசீர்வாதமாக மாறணும் ஏசப்பா. ஒரு சில பிரச்சனைகளை நினச்சி பல வருடங்கள், பத்து வருடங்களுக்கு மேலாக இன்னும் அதை குறித்து பயந்துக்கிட்டே இருக்கிற பிள்ளைகளுக்கு அப்பா இன்றைக்கு நீங்கள் விடுதலை கொடுக்குறீங்க ஏசப்பா. இதிலிருந்து என்னை யார் தப்புவிப்பான்னு நினச்சிட்ருக்கிற பிள்ளைகளுடைய கரங்களை பிடித்து அப்பா பயப்படாதே, நான் உன் கூட இருக்கிறேன்னு சொல்கிறீங்க ஏசப்பா. ஆமென். என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா உம்முடைய பிள்ளைகளாக இருக்கிறதுனால நான் உன்னை எப்படி கைவிடுவேன்னு கேட்குறீங்க ஏசப்பா. இறுக பற்றி கொண்டிருக்கிற உம்முடைய கரம் எங்களை விட்டு விலகாமல் இருக்கிறமைக்காய் நன்றி ஏசப்பா. ஆமென். உம்முடைய கரம் மட்டும்தான்ப்பா எங்களுக்கு ஆதாரம். எங்களுடைய வனாந்திர வாழ்க்கையில் அப்பா குழிக்குள்ளே இருக்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கை, குகைக்குள்ளே அடைஞ்சு கிடக்கிற மாதிரி ஒரு வாழ்க்கை, எல்லா சூழ்நிலைகள்லையும் அப்பா இருதயத்தில் நீங்கள் மாத்திரம்தான்ப்பா எங்களுக்கு சமாதானத்தை கொடுக்குறீங்க. எங்கள் ஆதாரம் நீங்கள் மாத்திரம்தான் ஏசப்பா. உடைய கரம் மட்டும்தான்ப்பா எங்களுக்கு உதவிக்காக வருகிறது. ஆமென். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் பிளஸ் பண்ணுறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. உடைய கரங்களை நீட்டி இந்த பிள்ளைகளின் கரங்களை இறுக பற்றி இருக்கிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. ஆமென். அப்பா உடைய பிள்ளைகளை பார்த்து நீங்கள் சொல்லுகிற வார்த்தை, நான் எப்படி உன்னை கைவிடுவேன்னு சொல்கிறீங்க ஏசப்பா. ராஜாதி ராஜா, நாங்கள் எவ்வளவு பாவம் செஞ்சு எத்தனை முறை இடரும் போதும் அப்பா எப்படி கைவிடுவேன்னு கேட்குறீங்க ஏசப்பா. ஆமென். உம்முடைய கரம் எங்களை இறுக பற்றி இருக்கட்டும் ஏசப்பா. கைவிடாத தேவன் உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் அப்பா, புகழுகிறோம் அப்பா, நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
எங்களுடைய எல்லா பாரங்களையும் நீக்கி எங்களை விடுதலை ஆக்குறீங்க ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் இருக்கக்கூடிய பாரமான இருதயம் இப்பொழுது மாற்றப்படுவதாக ஏசப்பா. ஆமென். எல்லாருக்கும் நீங்கள் நன்மை செய்பவராக இருக்கிறீங்க ஏசப்பா. நன்றி அப்பா, ஸ்தோத்திர ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குற ஏசப்பா. நன்றியப்பா, நன்றியப்பா. நீங்கள் கைவிடாத தேவனாக இருக்கிறபடியினால் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. நன்மைகளை செய்பவராக இருக்கிறமைக்காய் நன்றி செலுத்துகிறேன் அப்பா. உம்முடைய கரம் எங்களோடு இருக்கும்போது எங்களால் வெற்றியான வாழ்க்கை வாழ முடியும் ஏசப்பா. எத்தனையோ மனுஷங்க எங்களுக்கு உதவி செய்வேன்னு சொல்லி கைவிட்ட போதும் அப்பா, எங்ககிட்ட இருந்து நன்மைகளை பெற்றுக்கொண்டு பதிலுக்கு எங்களுக்கு தீமைகள் செய்த போதும், அவமானப்படுத்தின போதும், எங்களை கேவலப்படுத்தின போதும் அப்பா, எங்களை கண்டுக்காம மதிக்காத போதும் அப்பா, எங்களை கனப்படுத்தி எங்களை மதித்து எங்களை பாசமாக நேசமாக வழி நடத்தி ஆசீர்வதித்து இம்மட்டும் உதவி செய்த உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா, நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திர ஏசப்பா. என்னுடைய கரமுமே விட்டு விலகாமல் இருக்கட்டும் ஏசப்பா. இறுக பற்றி கொள்ளுங்கப்பா. நோய்களை குணமாக்குங்கப்பா. கடன்கள் அடைக்கப்படுவதாகப்பா. கோர்ட்டில் நடக்கிற கேஸ் ஜெயிப்பதாக. பிள்ளைகள் அப்பா பெற்றோர்களுடன் இணைந்து சொல் பேச்சு கேட்டு நல்ல வாழ்க்கை வாழ்பவர்களாக மாறட்டும் ஏசப்பா. கணவன் பிரிந்து போன கணவன், வேறு பெண்ணுடன் தொடர்புடன் இருக்கக்கூடிய கணவன் அப்பா சரியாகட்டும் ஏசப்பா. மீண்டும் மனைவியோடு இணைக்கப்படுவார்களாகப்பா. அமேன். ஸ்தோத்திர ஏசப்பா. ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அத்தனை நோயாளிகளுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு நீரே பரம வைத்தியராக இருந்து அப்பா அத்தனை விதமான சுகத்தையும் கொடுங்க ஏசப்பா. எல்லா விதமான நோய்கள்ல இருந்தும் விடுதலை கொடுங்க ஏசப்பா. இன்றைக்கு அப்பா இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு என் கூட ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் விடுதலையை அப்பா, சுகத்தை, ஆரோக்கியத்தை, சமாதானத்தை அனுபவிப்பார்களாக அப்பா. இயேசு கிறிஸ்து நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. இன்று இரவு இந்த பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்க. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனியம், மந்திரம், செவினை, பாவம், சாப, நோய், விபத்து எல்லாற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.